அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு ஏன் எதற்கு என தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் கும்பராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் எதிர்பாராத மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல, அதாவது சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவரோடு சூரியனும் இணைந்திருக்கிறாரு. தன குடும்ப அதிபதி குரு ஐந்தில் இருப்பதும் அவர் லாபஸ்தானத்திற்கு உரியவராக இருப்பதும் உங்களுடைய ராசியை பார்ப்பதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொதுவாகவே கும்பராசினியர்களுக்கு சிரமங்கள் பல விதத்தில் குறையுங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. மூன்றில் சுக்கிரன் இருப்பதால் வாழ்வில் சிரமங்கள் குறைந்து மகிழ்ச்சியை உணரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடிபடும், சேமிப்பு சற்று அதிகரிக்குங்க. புதிதாக வீடு மனை வாங்கும் அமைப்பு யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சில நன்மையான விஷயங்கள் உங்களை தேடி வர இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏழுக்குரிய சூரியன் இருக்கிறார். அது சிறப்பான அமைப்பு அல்ல. அதோடு ஜென்மத்திலேயே சனி ராகு இருப்பதும் ஏழாம் இடத்தில் கேது செவ்வாய் பார்ப்பதும் குடும்ப உறவுகளை கவனமாக கையாள வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அவசரப்பட்டு பேசக்கூடாது. குடும்பத்தில் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனித்து நிதானித்து பதில் சொல்வதன் மூலமாக இத்தகைய பிரச்சனைகளை உங்களால் எதிர்கொள்ள முடியுங்க. இக்காலகட்டங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என எந்த ஒரு முதலீடுகளையும் ஈடுபடாமல் ஆழ்ந்து சிந்தித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.